குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சென்னை எழும்பூர் தொகுதி திமுக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ.ராசா பேசுகையில், 2026 தேர்தல் தமிழகத்திற்கான தேர்தல் மட்டுமல்ல, இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய முக்கியமான தேர்தல். இதை மனதில் வைத்து திமுகவினர் தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்றார். பாஜக கொள்கைகளை விமர்சித்து பேசும்போது அமித்ஷாவை முட்டாள் என வசைபாடினார்.
ஆட்சி என்று வந்து விட்டால் நேரடியாக முதலமைச்சர் வந்தவர் அல்ல, மேசைக்கு கீழே குனிந்து தவழ்ந்து தவழ்ந்து போனவர் அல்ல. அவர் சட்டப்பேரவை உறுப்பினர், சென்னை மாநகரத்தினுடைய மேயர், அதற்கு பிறகு உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர், அதற்கு பிறகு துணை முதலமைச்சர், இப்போது முதலமைச்சர். ஆக கட்சியிலே படிப்படியான பரிமாணம், ஆட்சியிலே படிப்படியான பரிமாணம் இரண்டும் முழுமை பெற்று இன்றைக்கு கட்சியினுடைய தலைவராக ஆட்சியினுடைய தலைவராக இருக்கிற இந்த அடையாளம் இந்தியாவில் மோடி, அமித்ஷா உட்பட எந்த கொம்பனுக்கும் இல்லை என்பது அவருக்கு இருக்கிற சிறப்பு. அப்ப ஜனநாயகத்தில் நாம் செய்கிற சாதனைகளோ தலைவருடைய ஆளுமையோ மட்டும் நிற்காது. நம்முடைய எதிரிகள் வெவ்வேறு வடிவங்கள் வருவாங்க. எனவே தான் இந்த தேர்தலில் மிக கவனமாக நாம் பணியாற்ற வேண்டும் என்பது மட்டுமல்ல. இப்போ அமித்ஷா வந்தார் மதுரைக்கு, என்ன சொன்னார்? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள், முட்டாள். டெல்லியிலே நீ பார்த்த அரவிந்த் கெஜ்ரிவால் தனிப்பட்ட தலைவன், ஒரு அரசியல் கட்சி, அவ்வளவுதான். ஹரியானாவில் நீ தோற்கடித்த ஒரு தனி மனிதனை, மகாராஷ்டிராவில் நீ தோற்கடித்தது தனி மனிதனை. ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தனி மனிதன் அல்ல, அவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் என்கின்ற திராவிட தத்துவம் இருக்கிறது. அந்த தத்துவத்தை வீழ்த்துறதுக்காக தான் இப்ப துடிக்கிறீங்க. ஏன்னா மேல இருந்து பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மதம், எப்படி எல்லாம் ஒன்னாகும்?
பிரதமர் மோடிக்கு அடுத்தபடியாக முக்கிய தலைவராக விளங்கும் அமித்ஷாவை முட்டாள் என சொன்ன ராசாவுக்கு எதிராக பாஜக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொங்கி எழுந்துள்ளனர். ராசாவை கடுமையாக தாக்கி கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். தமிழக பாஜக செய்தி தொடர்பாளர் narayanthirupathi கூறுகையில், rasa திருந்தாவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரித்தார். தமிழகத்தில் பாஜக கூட்டணியை amitshah வலுப்படுத்தியதை பொறுக்க முடியாமல் திமுக தலைவர்கள் தரக்குறைவாக பேச துவங்கிவிட்டார்கள் எனவும் narayanthirupathi கூறினார்.
இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை தரக்குறைவாக மிக மோசமாக விமர்சனம் செய்திருக்கிறார் திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான 2G ஊழல் புகழ் ஆ.ராஜா அவர்கள். தொடர்ந்து இந்துக்களை அவமரியாதையாக பேசுவதும், இந்துக்களை தரக்குறைவாக பேசுவதும், இந்துக்களுடைய உணர்வுகளை கொச்சைப்படுத்தி பேசுவதும், அவருடைய நம்பிக்கைகளை இழித்தும் பழித்தும் பேசுவதும் a.raja உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அவர்களுடைய நிர்வாகிகள் உட்பட அனைவரும் அவர்களுக்கு இது ஒரு வழக்கமாக இருந்தாலும் கூட இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை இது போன்று விமர்சித்திருப்பது என்பது கடும் கண்டனத்திற்குரியது. இது அநாகரிக செயல் மட்டுமல்ல, இது ஒரு அருவருக்கத்தக்க, தரக்குறைவான, மலிவான, கீழ்த்தரமான, மிக மோசமான, பண்பாடு இல்லாத, முறையற்ற பேச்சு. கடந்த 11 வருடங்களாக ஆட்சியில், மத்தியில ஆட்சியில இல்லாத அந்த கோபத்தினால, ஆதங்கத்தினால வருகிற 2026 திராவிட முன்னேற்ற கழக அரசு வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தப்படும் என்ற அச்சத்தினாலும் அமித்ஷா அவர்கள் சமீபத்தில் வந்து கூட்டணி தமிழகத்திற்கு வந்து கூட்டணியை பலப்படுத்தியதை கண்டு பயந்து அஞ்சி நடுங்கி என்ன செய்கிறோம் என்ன பேசுகிறோம் என்று தெரியாது தரக்குறைவாக மலிவான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் a.raja. Dravida Munnetra கழகத்தினுடைய தோல்வி வெகு விரைவில் வருகிறது என்பதற்கு இது போன்ற பேச்சுகள் தான் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு, சான்று. திராவிட மாடல் என்பது மிக மோசமான அருவருக்கத்தக்க வார்த்தைகள் தான் என்பதில் யாருக்குமே, இதுதான் திராவிட மாடல் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. என்ன வேண்டுமானாலும் பேசிவிடலாம், கேட்பதற்கு யாரும் இல்லை, தன்னை விட யாரும் தரக்குறைவாக பேச முடியாது என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு பெயர் என்ன? ஒரு மடையன் கூட அப்படி பேச மாட்டான். ஒரு இந்திய அரசாங்கத்தினுடைய, இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் குறித்து ஒரு மடையன் கூட அப்படி பேச மாட்டான். நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சித்து எனக்கு பழக்கமில்லை. ஆனால் நம் நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை ஒருமையில் பேசுவது என்ன மாதிரியான கலாச்சாரம்? அதிகாரத்தில் இருக்கிறோம் என்றால் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்பது என்ன மாதிரியான கலாச்சாரம்? இதுதான் பண்பாடா? இதுதான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடா? உங்களுடைய தலைவர், உங்களுடைய நிறுவனர் அண்ணாதுரை அவர்கள் சொல்லிக் கொடுத்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதுதானா a.raja?
நாவடக்கம் தேவை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர் பொறுப்போடு பேச வேண்டாமா? 1000 விமர்சனங்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் ஒரு உள்துறை அமைச்சரை இழிவாக பேசுவது, தரக்குறைவாக பேசுவது தராதரம் இல்லை. ஒரு நான்காம் தர பேச்சாளரை போல இவ்வளவு கேவலமாக பேசுவது அழகல்ல, முறையல்ல. திருத்துங்கள், திருந்துங்கள், இல்லையேல் நீங்கள் திருத்தப்படுவீர்கள் என்பதை தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம்.